அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி நண்பர்கள் வரக்கூடிய ஜூலை 28ஆம் தேதி முதல் 45 நாட்களுக்கு இந்தந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். 100% வீடு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், செஸ்ட், பிரஸ்ட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல்நிலைகள், ரொம்ப முக்கியமா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. படிக்கக்கூடிய காலேஜ், ஸ்கூலு, இன்ஸ்டிடியூஷனு இதெல்லாம் பெரிய ஒரு தகராறா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா உங்க வீட்டில் நிறைய கட்டுமானம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய இஷ்யூ வரும். அதனால ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு மெயினாக 45 நாள், 45 டேஸ் வந்து கொஞ்சம் சரியில்லை. இதெல்லாம் பார்த்துக்கணும். எல்லாரும் எடுக்கக்கூடிய ரேண்டம் டெஸ்ட்ல பிபி சம்பந்தப்பட்டது கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சில பேர் குழாய் அடைப்பு அதெல்லாம் வரக்கு சான்சஸ் இருக்கு. மெயினாக பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் விட்டு கொடுத்து போகணும். ஆண்களாக இருந்தால் தான் தகராறுகள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு 45 டேஸ் மட்டும் நீங்கள் தாக்கு பிடிச்சிங்கன்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நம்ம செம்பருத்தி பூக்கள் கொண்டு போய் தானம் பண்ணீங்கன்னா, அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணிக்கலாம், இல்லை 27ஆம் தேதியே கொண்டு போய் பண்ணலாம். பண்ணீங்கன்னா பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து அப்படியே கொஞ்சமாக ஓயக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் அதை சொல்றேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. I am Dr.Acharya Haresh Raman, founder Gajakesari Jyotisha Vidyalaya. நமஸ்காரம்.